நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கான்லாம் அவர் தானே போயிட்டு கரெக்டாக இலக்கியா கிட்ட விசாரிச்சாப்புல. இலக்கியா கிட்ட விசாரிச்சாலும் இலக்கியா இருந்தாலும் எல்லாமே மறுத்துடுறாங்க. இல்லை கார்த்தி, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதவே ரிப்பீட் பண்ணுறாங்க. இதனால கார்த்தி கடுப்பாயிட்டு, அண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதா இல்லையா அண்ணி, நீங்கள் பண்ண தப்பாவே ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெளிவாகவே தெரியுது, ஆனால் நீங்கள் அதை ஒத்துக்கவே மாட்டேன்றீங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிடா. இதனால கடுப்பான நம்ம இலக்கியா இருந்து, டேய் நான் உனக்கு சொல்கிறது புரியுதா இல்லையாடா, உன் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, உன் பொண்டாட்டி நம்மளையும் மறுபக்கம் எல்லாரையும் ஏமாத்தின்னு இருக்கா, கூடிய சீக்கிரம் உன்னையும் நல்லா ஏமாத்திடுவா, உனக்கு நாமம் போட்டு போயிடுவா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ கார்த்தி, நான் உன் நல்லத்துக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படித்து படித்து சொல்கிறாங்க. நீங்கள் என்னதான் சொன்னாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பண்ணது தப்பு தப்பு தான், அந்த தப்பை மறைக்கிறதுக்காக நீங்கள் இன்னும் எத்தனை தப்பு பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் இந்த மாதிரி அஞ்சலி மேலே உங்களுக்கு இவ்வளோ ஆவேசம், இவ்வளோ கோபம்? அஞ்சலி உங்களை அப்படி என்ன பண்ணா? அஞ்சலி பண்ண ஒரே ஒரு தப்பு உங்களுக்கு அண்ணன் விட்டு பண்ணால் பிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, என் மாமாவை நான் என்ன பண்ண போகிறேன், என் மாமா இருக்கிறதுனால தான் எல்லாமே இப்போ நல்லபடியாக நடந்துன்னு இருக்குது, அவர் மட்டும் இல்லைன்னா அடுத்த செகண்டே இந்நேரம் அஞ்சலியோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிட்டு இருக்கும், அவர் மூஞ்ச பார்த்தோன்னா எத்தனை நாள் மற மறைச்சு விட்டுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை கிட்னாப் பண்ணதே அஞ்சலி தான். ஐயோ என்ன நீ இந்த மாதிரியெல்லாம் புழுகுறீங்க, உங்களை பற்றி இலக்கியா இலக்கியா நீ இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க, நான் அப்போவே சொன்னேன், அப்போவே நான் சுதாரிச்சிருக்கணும், நான் தான் இருந்தேன்னு இல்லை அன்னி ஓரளவுக்கு நல்லவங்க தான் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்த பின்னாடி தான் தெரியுது அஞ்சலி என்னென்ன சொன்னாலும் அனைத்தமும் நீ அப்படியே மாறாமல் பிழை மாறாமல் சொல்கிறீங்களே, எப்படி அண்ணி உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்ததும் அஞ்சலி இப்படி அப்படி வாய் கூசாமல் என்னை கடத்தினதே அஞ்சலின்னு சொல்கிறீங்களே, என் மேலே இவ்வளோ உயிராக இருக்கா தெரியுமா, என்ன போய் கடத்துனான்னு சொல்லிட்டு சொன்னால் யாரும் நம்புவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணி நீங்கள் ஆனால் இந்த அளவுக்கு மோசமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு விருப்பமே இல்லை, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறாக பேசிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இதனால் கடுப்பான நம்ம இலக்கியா வந்து என்னடா இது, நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டோம்னா எல்லாமே அந்த அஞ்சலியோட வேலை தான், அஞ்சலி எல்லாமே பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கா, அந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, அவளை ஏதோ ஒன்று பண்ணியே தீரணும், அவள் இப்படியே போனால் கூடிய சீக்கிரம் எல்லாருமே ஒரு பக்கம் அவள் சைடு இழுத்துருவா, அதுக்கப்புறம் வீட்டவே ரணகலம் பண்ணுருவா, சொத்தெல்லாம் ஏமாற்றி வாங்கினாலும் வாங்கிடுவா, அவளை இதான ஒன்று கூடிய சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவிலே இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம் மெல்ல மெல்ல இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் இதை நம்பினா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து கௌதமன் தனியாக வர சொல்லியிருக்காங்க. தனியாக வர சொல்லி என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, எதனா பத்திரத்தை இது கொடுக்க போகிறாங்களா இல்லை எதனா கொடுத்து இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி சொன்னு ஐடியா கொடுக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரி ஐடியா கொடுத்தா அஞ்சலிக்கு ஒரு பக்கம் புகை தள்ளுருமே, இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் இந்த பைரவியை நம்பக்கூடாது, புள்ள பாசத்தில் ஒரு வேளை நமக்கு ஆப்போசிட்டு திரும்பிட்டா நம்ம என்ன பண்ணுறது, ஒரு வேளை இவ பாட்டுக்கு கௌதம் கிட்ட எவிடன்ஸ் எதனா கொடுத்து நீ போய் காப்பாற்றிக்கன்னு சொல்லிட்டா நம்மளோட நிலைமை அதோகதி ஆயிருமே, நான் போட்ட பிளானெல்லாம் அபேஸ் ஆயிருமே, இப்போ என்னதான் பண்றது, இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க அஞ்சலி ஒரு பக்கம். இதுக்கு எல்லாமே ஒரே ஒரு முடிவு தான், எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வு எப்போ காண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கு. பார்ப்போம் மெல்ல மெல்ல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது ஜாமீன்லையாவது வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிருக்காங்க கௌதம். ஆனா எந்த ஒரு முயற்சியுமே பலன் அளிக்கலைங்க. எல்லாமே ஒரு பக்கம் பிரதிபலனா மாத்தி மாத்தி ஒரு பக்கம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் அப்படியே சும்மா பதட்டத்திலே ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததுனால மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால, அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கோபத்தோட உச்சியில இருக்காரு. என்னது எஸ்எஸ்கே கோபத்தோட உச்சியில இருக்காரா, என்னடா ஆச்சு எஸ்எஸ்கேவுக்கு, எஸ்எஸ்கே ஏன் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் பிசினஸ்ல ரொம்பவே க்ரோத் ஆகி போயிட்டு இருக்கிறதுனால அவர் பிசினஸ் பில்டிங் எல்லாமே ஒரு பக்கம் புக்கிங் ஆயிருக்கு. இதனால கடுப்பானவன் அந்த இலக்கியா ஜெயில தானே இருக்கா, இலக்கியாவை ஜெயிலே அவ கதையை முடிக்கணும், அப்பதான் நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. சதி திட்டம் தீட்டுறதோட மட்டும் இல்லாம அதை எப்படி நம்ம முறியடிக்கணும், எப்படி நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் எல்லாம் போட்டு இருக்காங்க. அந்த பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணும் இருக்காங்க. ஆனா இது எதுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு எஸ்எஸ்கேவோட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து இலக்கியாவை ஜெயில வச்சு அவளை முடிச்சு தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்தை கரெக்டா போன் பேசினுக்கிற போது நம்ம ஜானகி பின்னாடி வந்து ஒட்டு கேட்டுறாங்க. உடனே முன்னாடி வந்து அப்படியே சும்மா பைரவியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டி பைரவி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு அகங்காரம் இருந்தா, எவ்வளவு கொழுப்பு இருந்தா அந்த மாதிரி பண்ணிருப்ப, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா, போய் போய் எந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. திட்ட ஆரம்பிச்சது என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிறா. அப்படியே சும்மா பயத்துல உடம்பெல்லாம் அதிருது, ஒரு பக்கம் உதறுது. ஐயோ கடவுளே, என்னடா இது இப்படி மாட்டிக்கிட்டோம்லே, இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டத்துல திகைச்சு போயிட்டு எதுவுமே பேச முடியாம ஊமையாட்டம் ஒரு பக்கம் நின்னு இருக்காங்க. இதெல்லாம் தேவைதாங்க இவங்களுக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை உருவாக்கலாம், அந்த பிரச்சனை எப்படியெல்லாம் மேலும் மேலும் உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட தான் கத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்க இந்த சூழ்நிலையில கரெக்டா நம்ம ஜானகி இருந்து பைரவி அடிச்சு ஓட விட்டுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தி என்ன, எதுக்கு ஜானகியை ஜானகி அம்மா பைரவி ஆண்டி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே உனக்கு சொன்னா புரியாதுடா, அவ என்னென்ன பண்ண அதெல்லாம் எனக்கு தெரியும், இலக்கியானி நீங்க எப்படியான காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, பைரவி என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் காப்பாத்தணும்னு வந்து நினைக்கிறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு, எல்லாமே இலக்கியானி மேல தான் தப்பு. ஏன் நேற்று கூட நான் போய் கேட்டோமா உங்களை வெளியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அப்ப கூட வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தான் அடிச்சு சொன்னாங்க தவிர நான் பண்ணது தப்பு தான்டா என்ன மன்னிச்சிடறான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து வச்சா வாயிலிருந்து வரல. இதுக்கு எல்லாமே என்ன காரணம், இதுதாங்க காரணம். இதனாலதான் எனக்கு இந்த சூழ்நிலையே பிடிக்கல, ரொம்பவே ஆக்ரோஷமா கோபத்தோட ஒரு பக்கம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது ரொம்பவே ஒரு பக்கம் வெறுப்பாகவும் ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கு. சரி, இப்படியான ஒரு சூழ்நிலையில போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்தா கார்த்திகிட்ட சபாஸ்ரா கார்த்தி, இப்போதானே நீ என்ன புரிஞ்சுன்னு இருக்க, எல்லாமே நான் உனக்காக தான் பண்றேன், உங்க அம்மா ஆனா உனக்காக இல்லை, எல்லாமே அந்த கௌதம்காக தான், அந்த அனாதை பையனுக்காக தான் எல்லாமே பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்கன்னு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்படி வந்து அஞ்சலி பேசுறா, பலான்னு ஒரு ரெடி யாரை பாத்திரி அனாதன்ற அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சண்டைக்கு போக ஆரம்பிச்சா. உனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணா எல்லாமே உனக்கு சப்போர்ட் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் என் புள்ள கௌதம், அதுக்கப்புறம் தான் மத்த யாரா இருந்தாலும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரம் சொல்லிடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.